எல்லோருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்ம நம்முடைய நூத்தி இருபத்தி ஆறாவது அந்த இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வெற்றிகரமா நடத்திட்டு இருக்கோம். நூத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சிகள் இதுவரைக்கும் நம்ம நடத்தியிருக்கோம். பல லட்சக்கணக்கான பேர் இதுல கலந்து கொண்டிருக்கிறாங்க, பல ஆயிரம் பேர் பேசியிருக்காங்க, கோடிக்கணக்கானவர்கள் சமூக வலைதளங்கள்ல இதை பார்த்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நம்ம பேசுறது வந்து யார் துரோகி? திமுக துரோகியா இல்ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் திமுகவுக்கு துரோகம் செய்து விட்டாரா? இது இதுல வந்து திரு துரைமுருகன் அவர்களை படிக்க வைத்ததே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அடுத்து முரசொலி மாறன் ஒரு கூட்டத்துல வந்து பேசியிருப்பார். அதாவது கருணாநிதி குடும்பம் வந்து மிகப்பெரிய அளவுல கடன் ஏற்பட்டு அந்த குடும்பம் நடு தெருவுக்கு அவர்கள் வீடுகள் எல்லாம் ஜப்தி செய்து நடுத்தெருவுக்கு வந்த பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எங்கள் தங்கம்னு நினைக்கிறேன், ஏதோ ஒரு சினிமா, அவர் பணம் வாங்காமல் சம்பளம் வாங்காமல் நடித்து கொடுத்து அந்த குடும்பத்தை காப்பாத்தினார். இதை முரசொலி மாறன் பேசியிருக்கார். பேசி அது பத்திரிகைகள்லயும் அன்றைய காலகட்டத்துல செய்தியா வந்திருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இல்லைன்னா கருணாநிதி குடும்பம் நடுத்தெருவுக்கு வந்திருப்போம். கலைஞர் அவர்களே பல இடத்துல பேசியிருக்காரு, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் கலைஞரை முதலமைச்சர் ஆக்கியவர் என்று. அந்த பத்திரிகை செய்தியெல்லாம் கூட என்னோட அந்த ஃபேஸ்புக்ல சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்திருப்போம். உண்மைகள் இப்படி இந்த துரைமுருகனை கூட படிக்க வைத்தவர் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான். அதே மாதிரி கல்லூரி மாணவராக அவர் இருந்த பொழுது சென்னையில இருக்கிற அனைத்து கல்லூரி மாணவர் தேர்வுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தான் பணம் கொடுத்து செலவுக்கு அந்த தேர்தலில் அவரை வெற்றி வைத்து வைத்து ஒரு துரைமுருகனாக அவரை உருவாக்கினார். இல்லைன்னா அவருடைய ஒரிஜினல் பேரு K D Murugan, K D முருகனா வந்து அவர் எங்கேயாவது இருந்திருப்பார். அப்படிப்பட்டவரை பார்த்து அந்த துரைமுருகன் என்பது அந்த வார்த்தையை சொல்லியிருக்கார். அதை நம்ம கடுமையாக அதிமுக தொண்டர்கள் ஆஹ் கண்டிக்கிறோம், கண்டிச்சு பேசியிருக்காங்க எல்லா இடங்களிலும். ரெண்டாவது, இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எதை முயற்சி செய்கிறார்கள் என்றால், அதிமுகவுக்கு அஸ்திவாரமாக இருப்பது, ஆணி வேராக இருப்பது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழும் அவர் பால் ஈர்ப்பு கொண்ட அந்த தொண்டர்கள். அதனால அவர்கள் அந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை கேவலப்படுத்தி விட்டால், ஒரு தவறான பார்வையை ஏற்படுத்தி விட்டால் அதிமுகவை வீழ்த்தி விடலாம் என்று கனவு காண்கிறார்கள். அதற்கு ஏதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு அடிமைகளும் கூட இப்ப அப்படி ஒரு செய்தி வந்த உடனே அடுத்த நாளே புதன்கிழமை அன்னைக்கே துரைமுருகன் செவ்வாய்க்கிழமை பேசுறாரு, புதன்கிழமை நம்ம வந்து நம்ம அந்த ஜூம் நிகழ்ச்சியில வந்து நம்முடைய கண்டனத்தை வந்து பதிவு செய்து அது எல்லா பத்திரிகைகள்லயும் அது வந்து வந்திருக்கு. ஆனா ஓபிஎஸ் இபிஎஸும் அதற்கு மூன்று நாட்கள் கழித்து நாம் கண்டனம் தெரிவித்த விஷயங்கள் வந்து பத்திரிகைகளை வந்ததுக்கு அப்புறம் கண்டனம் தெரிவிக்கிறாங்க. அது நிறைய தொண்டர்கள் வந்து அதற்கு ஏன் இவங்க பேசாம இருக்கிறாங்கன்னு கேட்டதுக்கு அப்புறம், அதற்கு பிறகும் கூட நீங்க மோடி அவர்கள் வந்து ஆஹ் நம்ம சி வி சண்முகம் பேசியிருப்பார், அதாவது பிஜேபியால தான் தோத்தோம் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கூட்டணியை மறுபரிசீலனை செய்யணும்னு. பத்து நிமிஷத்துல வந்து ஓ பன்னீர்செல்வம் பதறி அடித்துக் கொண்டு இல்ல இல்ல கூட்டணி தொடர்கிறதுங்கிறார். அதற்கு பிறகுதான் ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு அன்று இரவு ஆஹ் கூட்டாக அந்த அறிக்கை வெளியிட்டாங்க. அப்ப இதுல உடனடியாக எடப்பாடி பழனிசாமி அதுக்கு பதில் சொல்லல, ஓ பன்னீர்செல்வம் பதில் சொல்லல. ரெண்டாவது அண்ணா திமுக கட்சி துரைமுருகனை கண்டிச்சிருக்கிறே ஒழிய இபிஎஸ் என்கிற முன்னாள் முதலமைச்சரும் இந்நாள் எதிர்கட்சி தலைவரும் இதை பத்தி கண்டிச்சு பேசல. ஓபிஎஸ் என்கிற முன்னாள் முதலமைச்சரும் முன்னாள் துணை முதலமைச்சரும் இன்றைய கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளரும் இதை கண்டிச்சு பேசல. ஏன்? ஊழல் பயம். இவர்கள் செய்த தவறுகள்ல இவர்கள் மீது இருக்கிற வழக்குகள்ல நடவடிக்கை பாய்ந்து விடுமோ. அதனுடைய உச்சகட்டம் பாத்தீங்கன்னா செல்லூர் ராஜு பேசினது, அதாவது ஜெயலலிதாவை போல ஸ்டாலின் சிறப்பாக செயல்படுகிறார், இது பேசுனது வந்து செல்லூர் ராஜு. ஆனா திமுக காரங்க பார்த்தீங்கன்னா அண்ணாவின் பெயரை வந்து ஒரு கட்டடத்துக்கு வச்சிருந்தாங்க, அதை எடுத்துட்டாங்க என்று இவர் தங்கம் தமிழர் தங்கம் தென்னரசு பேசுறாரு. அதுக்கு யாரும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதற்கு நான் தான் அதுக்கு வந்து பதில் சொல்லியிருந்தேன். அதாவது ஒரு கட்டடத்துக்கு அண்ணா பேரை வச்சுட்டு, அதாவது தொண்டர்களின் குடும்பமே கட்சி, குடும்பம் குடும்பமாக இந்த கட்சியில தொண்டர்கள் இணையணும், தொண்டர்கள் குடும்பங்கள் தான் கட்சின்னு சொன்னதை தன் குடும்ப சொத்தாக மாற்றிக்கொண்டவர் கலைஞர் அவர்கள். அதை யாரும் வந்து பேச மறுக்கிறாங்க. அப்ப திமுகவை எதிர்ப்பதற்கு இவர்கள் தயங்குகிறார்கள். இவர்கள் மீது இருக்கிற அந்த லஞ்ச ஊழல் வழக்குகள். இவங்க ரெண்டு பேரும் இப்படின்னா நீங்க இன்றைக்கும் தன்னை பொதுச் செயலாளராக அறிவித்துக் கொண்டிருக்கிற சசிகலா அவர்களோ இல்ல அமமுக கட்சியின் மூலமாக அதிமுகவை மீட்க போகிறேன்னு சூழலிக்கிற தினகரனோ மூச்சு கூட விடல இத பத்தி. ஏன்? அவங்களுக்கு அவங்க சாராய ஆலை நடந்துகிட்டு இருக்குது. அந்த ஒரு மிடாஸ் மிடாஸ் சாராய உற்பத்தி ஆலை நடந்துகிட்டு இருக்குது. அதுல வரவு செலவுகள் நீட்டா போயிட்டு இருக்கு. அதனால திமுக கழகத்தை பற்றி பேசுவதற்கு அவர்களுக்கு வந்து தயக்கம். அப்ப எம்ஜிஆரையே நீங்கள் பலி கொடுப்பதற்கு, எம்ஜிஆரையே விட்டு கொடுப்பதற்கு இவர்கள் இந்த சுயநலவாதிகள் தயாராகிவிட்டார்கள். ஆனால் எம்ஜிஆரால் அடையாளம் காட்டப்பட்ட எம்ஜிஆர் வழி வந்த லட்சோபம் லட்சம் தொண்டர்கள் எம்ஜிஆர் புகழையும் அண்ணா திமுக என்கிற ஒரு மாபெரும் இயக்கத்தையும் கட்டி காத்து என்றென்றைக்கும் எம்ஜிஆர் புகழ். எப்படி நீங்க தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்கள், தமிழகத்தை ஆண்ட மன்னர்கள், தமிழ் ஆஹ் தமிழர் வரிசையில வந்த மன்னர்கள்னு பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழனத்தை எல்லோரும் சொல்லுவாங்க, ஆயிரம் ஆண்டுகள் கழித்து கூட. அந்த வரிசையில பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழனுக்கு அடுத்து இன்னொரு இரண்டாம் ராஜராஜ சோழனாக புகழ்பெற்ற, இன்றைக்கு வரைக்கும் வந்து ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு புகழ்பெற்ற அரசியல் தலைவராக, தமிழ்நாட்டை ஆண்ட முதலமைச்சராக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் விளங்குகிறார். இதை நம்ம சொல்றோம் அப்படின்னா எம்ஜிஆர் வழி வந்ததுனால மட்டும் நம்ம சொல்லல. காமராசர் தேர்தலில் தோற்கடிக்கப்பட்டார். எல்லோருமே தேர்தலில் வந்து தோற்கடிச்சு ஆட்சியை இழந்திருக்கிறாங்க. ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அதிமுகவை துவக்கியதிலிருந்து அவர் மறைகிற வரை தோல்வியே சந்திக்காத ஒரு இயக்கம் ஆஹ் தன்னுடைய தலைவராக, தமிழகத்தின் முதலமைச்சராக, அதிமுகவின் நிறுவனராக இந்த இயக்கத்தை உருவாக்கி இருக்கிறார். அவர் பெயரை சொல்லி அவர் புகழ்ல அவர் வழிவந்த தொண்டர்கள் என்றென்றைக்கும் அந்த இயக்கத்தை காப்பாற்றி நிறுத்துவார்கள். இது குறித்து யாரெல்லாம் கருத்துக்கள் தெரிவிக்கிறீங்களோ உங்க கருத்துக்களை வந்து பேசலாம். இன்று வந்து நூத்தி இருபத்தி ஆறாவது நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல ஒரு நல்ல பல கருத்துக்களை புரட்சி தலைவர் வழிவந்த உண்மையான அதிமுக தொண்டர்கள் இருபத்தி மூணு பேர் இன்னைக்கு வந்து பேசியிருக்காங்க. மொத்தமா இன்னைக்கு பேசினவங்க இருபத்தி மூணு பேர் பேசியிருக்கிறாங்க. நல்ல பல கருத்துக்களை வந்து தெளிவா விறுவிறுப்பா அந்த உணர்வுகளை இதுல பகிர்ந்து இருக்கிறாங்க. கலந்து கொண்ட எல்லோருக்கும் நன்றி. இதுல நீங்க பேசின எல்லாமே பாத்தீங்கன்னா என்னோட Facebookல லைவா போயிருக்கும். நீங்க யாருக்காவது நீங்க பேசின பகுதி வேணும்னீங்கன்னா அந்த என்னுடைய உதவியாளர்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த உங்க போர்ஷனை மட்டும் எடிட் பண்ணி கொடுப்பாரு. எந்த பகுதி வேணும்னு சொன்னீங்கன்னா இந்த போர்ஷன் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதை மட்டும் அவங்க எடிட் பண்ணி கொடுப்பாங்க. அதை உங்க பகுதிகளில் இருக்கிற உங்க சமூக வலைதளங்கள்ல நீங்க அதை பயன்படுத்திக்கலாம். இன்னும் இது போல அந்த நிகழ்ச்சிகள் நம்ம நடத்துறத எல்லா அதிமுக தொண்டர்களிடத்திலும் அதை சொல்லுங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலையிலையும் நம்ம பதினோரு மணிக்கு இந்த நிகழ்ச்சியை நடத்துறோம். அதே போல புதன்கிழமை அன்னைக்கு மாலையில அஞ்சரை மணிக்கு வந்து நடத்துறோம். எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரும் இதுல வந்து கலந்து கொள்ள சொல்லி சொல்லுங்க. இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டவர்கள் நல்ல கருத்துக்களை தெரிவித்தவர்கள், குறிப்பா அவர் திரு செல்வகுமார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பெயர்ல பார்த்தீங்கன்னா பல காலமா வந்து அந்த மன்றங்கள் சமுதாய நல இயக்கமா நடத்திட்டு வர்றாங்க. உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.